தீபாவளி பண்டிகை என்றாலே கண்டிப்பாக புது படங்கள் ரிலீஸ் ஆகும். அதுவும் பெரிய நடிகர்களின் படங்கள் தான் வரிசை கட்டி ரிலீஸ் ஆகும். அப்படி இந்த ஆண்டு தீபாவளிக்கு இன்னும் மூன்று மாதங்கள் இருக்கும் நிலையில் அதற்குள் அதற்கான போட்டி தற்போதே தொடங்கிவிட்டது. அந்த வகையில தீபாவளி ரேஸில் முதலாவதாக களமிறங்கிய திரைப்படம் தான் amaran திரைப்படம். sivakarthikeyan ஹீரோவாக நடித்துள்ள இந்த படத்தை ராஜ்குமார் பெரியசாமி இயக்கியுள்ளார். amaran படத்தை கமலஹாசனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக saipallavi நடித்துள்ளார். மேஜர் முகுந்த் வரதராஜன் என்கிற ராணுவ வீரரின் வாழ்க்கையை மையமாக வைத்து இந்த படத்தை எடுத்துள்ளனர். இதில் ராணுவ வீரராக sivakarthikeyan நடித்துள்ளார். இந்த படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைத்துள்ளார். இந்த படம் வருகிற அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி திரைக்கு வர உள்ளது. தீபாவளி ரேஸில் முதல் ஆளாக களமிறங்கிய சிவகார்த்திகேயனுக்கு போட்டியாக தற்பொழுது jayamravi படம் ஒன்று களத்தில் குதிக்க உள்ளது. எம் ராஜேஷ் இயக்கத்தில் jayamravi ஹீரோவாக நடித்துள்ள brother திரைப்படமும் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படத்தில் நடிகர் ஜெயம் ரவிக்கு ஜோடியாக பிரியங்கா மோகன் நடித்துள்ளார். மேலும் சீதா, சரண்யா பொன்வண்ணன், நட்டி நட்ராஜ், பூமிகா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.